Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம். கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனங்களை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நீதிமொழிகள் பத்து இருபத்தி மூன்று. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஐந்து ஒன்பது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை இந்த வசனங்களை கொண்டு ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன், ஆமேன்.